சொல்லி வாய உள்ள மாப்பிள்ள அடிச்சாங்க. அப்படியே நல்லா தடவிட்டு பசி தாங்க முடியல, ஒரு சாப்பாடை போட்டுறோன்னு. இங்கே இங்கிட்டு மீன் வேடிக்கை கம்மாயை கட்டுக்கிட்டு இதே கம்மா கம்மா கரையில் வச்சு ஒரு குத்து மாப்பிள்ளை மீன் பிடிக்க போயிட்டான். இங்கிட்டு காட்டு பாடு மீன் வந்துருக்கு, தூண்டி போட்டுருக்காங்க. வாள் அப்படி தூக்கி போட்டு சதையை வைக்கிறோம். அப்படி காட்டுற மாதிரிதான் அப்படியே இறங்கிடு. யாருங்க ஆவி பறக்குதா தெரியுதா? ஆவி நல்லா கடிக்க விடுவோம். பெரியவானா அவங்கள இன்னும் இவ்வளோ பெருசு ஒத்த கெண்டை நல்ல கிழங்கு கெண்டடா, வணக்க முடியுமா? கண்டே காட்டுவோம்ல. ஓத்தா சைஸ் ஆன கண்டை.
ஹலோ ஹாய், இதுதான்.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்றைக்கி புது ஸ்பாட்டு, புது ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நல்லா வயல்வெளிக்குள்ள நடந்து போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள கண்டுருக்கேன். புதிய கம்மாய்க்கு வந்திருக்கோம். சூரியன் உதயமாயிட்டு இருக்கு, சுற்றி வயக்காடு. இன்னைக்கு புது ஒரு உதயமாயிட்டு இருக்கு. இந்த கம்மாயில் நேற்று நம்ம ஆள் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சுட்டோம். டெஸ்டிங் போட்டு பெரிய பெரிய கண்டே எழுத்துருக்காங்க. தூண்டிலாம் ரெடி பண்ணி சுற்றி இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புது கையை ஒரு ஆள் இறக்கியிருக்கோம். ஆளா யார் யார் வந்திருக்கான்னு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம
இதெல்லாம் காட்டாதே.
சும்மா மாப்பிள்ள வந்திருக்காப்ல.
ஏய், இந்த குட்டையை வந்தாரு அவருங்க.
அவனை போனுக்குள்ள வந்துருச்சு மாப்பிள்ள.
அம்மா அப்படி
புரு அந்த தூண்டி அவங்க கட்டி கொடுத்துன்னு வச்சுக்க.
என்னடா
காஸ்கோட் இந்த கம்மாயில தாங்க போட போகிறான். பாடாதி கம்மாயா இருக்கு, கண்டிப்பாக மீன் இருக்கும்.
இடமே இதுக்கு தானே வந்துருக்காரு இந்த ஆளு. அப்புறம் பிடிச்சிடலாம்.
இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, அப்படி போகணும் மாப்பிள்ள. இல்லை சைஸாக கண்டதேன். வீடியோக்கு ஃபஸ்ட்டு கண்டேன்.
ஆமாங்க.
பெங்களூர் கை வந்து ஸ்லேப்பிலுக்கு இருந்தது. சாக்கில் வர்றியா? கூசாலாம் மதிக்க வந்துடுறீண்ணா.
ஓட்டை போட்டுருக்காங்க ஃப்ரெண்டு.
தம்பி பிடிச்சிடா. அப்புறம் அவன் நெஞ்சில் அடிச்சான்டா. கூசா சொல்லி தான் அடுத்து வந்துருப்பேன் மாப்பிள்ள. நான் மாப்பிள்ள
பிரியா கல்றா, நீனே கரெக்டாக இருப்பதுலாம்.
சரி, என் கை கை பொக்கணும்.
அது க்ளோஸ் பங்கு க்ளோஸ் இல்லாமல் இருக்கும், பயமா இருக்கு. அப்படியே கிழிச்சு விட்டுருண்டோம்.
க்ளோஸ் இல்லாமல் பயமாக இருக்கேன். இதுதான்டா ஒழுங்காக படிக்கணுங்கிறது. இங்கே பின்னாடி வராமல் அடிக்குது, வெயில் அடிக்கும். ஏதாவது பார்த்தீங்கன்னா நல்ல சூரிய உதயம். பனை மரத்தை வரிசையில் பார்த்தீங்கன்னா.
இல்லை பெரியங்கடா காட்டுறான் அவங்கள. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஜிலேபி பிடிக்க வந்திருக்கான். ஒரு 2 வாரம் ஆகி போச்சு. தீபாவளிக்கு பிடிச்சது, தீபாவளிக்கு முன்னாடி பிடிச்சது. எடுவோம், டக்குன்னு போடுவோம். அந்த அந்த போடுவோம் போடுவோம். முறை அடிக்குதுடா. நல்லா போடுறேன், நல்லா போட்டு விடு. முங்கட்டு விடு மதப்பு, முங்கட்டு முங்கட்டு.
இந்த மாதிரி அப்படியே கல்வியா
ஒரு மீன்
அந்த மாதிரி நிற்கிறேனே.
சின்ன கண்டா இருக்குமோ?
அதை பங்கெடுத்து நிற்குதா?
இல்லை இல்லை, நல்லா போடு விடு, முங்கட்டு விடு. விடா விடா. உக்கால் ஒரு மீன்டா. உக்கால் நான் சொன்னேன் கண்டு தான் நான். அந்த கண்டு இருந்துச்சுல, அது வந்து ஏறி வந்திருக்காங்க.
வாத்தா குச்சியை பிடின ஒழுங்கா ஸ்ட்ரைட்டா.
கரும்பூச்சி போட்டால் தான் கிடைக்கும். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இந்த 3வது கண்டு. இந்த கண்டை வீடியோ எடுக்க இப்போ தான் வந்தேன். நம்ம 2 கண்டு ஏற்கனவே முன்னாடி எடுத்துட்டேன்.
வாத்தா பல்ல பாரு.
இங்கே வந்துருச்சா முள்ளு? ஆய பாருங்க ஏர் ஸ்குவாட். விரா மீனுக்கு வாய் இப்படி தான் இருக்கும். ஓகே, அப்படியே கொண்டு உள்ள விடு. அப்படியே பிடிச்சி அப்படியே போடு.
கடிக்கிறே.
கடிக்க முடியாது. அப்புறம் விரா மீன் கடிக்காமல் இருக்குமா? இங்கிட்ட எடுத்து வச்சு போடு பையன்.
வா கை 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 கை
உள்ள விடு, எடுத்து விடு சும்மா
ஓடே கடிக்கிற இருக்குன்னு
எடு. அப்படி எடு.
வாத்தா கடிக்கிற உண்மை அத்து அத்து.
வலிக்கும்ல அதுக்கு. ஓத்த சரியான மீனாக இருக்கு. பாலா கடிக்குதானமா? இல்லடா பெருசா இருக்கு. ஓத்த இல்லை மாப்பிள சொல்லக்குட்டியே, என்னடா இங்கிட்ட ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன் போட்டுக்கிறீங்க? அடுவாப்ல அடுவாப்ல மாப்பிள. ரொம்ப நாளாச்சு மாப்பிள அப்படி இழுத்து மீன் இழுத்து.
பெரிய கம்மங்க.
மாப்பிள ஒரு தூண்டியை போடு மாப்பிள கடிக்கிற டயத்தில்.
இது வைக்கிறதுக்கு தான் பார்க்கணும்.
குச்சி வச்சு ஏஆர் ஸ்குவாட். போடு போடு. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொண்டு வந்து அடுப்பை மீனை பொறிக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த பக்கம் வந்து மீன் பொறிச்சு. மீன் இழுக்க மீன் பொறிக்க அடுப்பை ரெடி பண்ணுறான். வாங்க போய் அடுப்பை ரெடி பண்ணுவோம். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீனை பொறிக்க போகிறோம். வடைச்சட்டி அடுப்பெல்லாம் எடுத்து வெளியே வச்சிட்டோம். இந்த மீனை தான் இப்போ உலசி அப்படியே பொறிக்க போகிறோம். ஒரு 4 மீன் பொறிப்புமா? 4 பேத்துக்கு 4 மீன். முறுமுறு மீன் இதுவும் அப்படியே பொறிக்க போகிறோம். இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி பொறிக்க போகிறோம். கார்த்தி
என்ன இருந்தானே
இந்த 2 வருஷம் இல்லை இந்த டாக்டர்டா இங்கேடா சிலேபிக்கு
வந்த மனுஷன் ஒரு கத்திரிக்கோலை எடுத்துமா.
கத்திரிக்கோள் தான் மீட்டாக முடிஞ்சிருக்கேன். சின்ன கத்திரிக்கோள் வாங்கி வச்சுக்கணும் அடுத்து.
இவனுக்கு என்னமோ கடிக்கிறா. வாழை இன்னும் வர ஓட்டி போடுறான். வாழெலாம் வெட்ட வேணாம், அப்படியே பொறிச்சிருவோம்.
முழுசா கூட
முழுசானா ரெண்டு ரெண்டா படி அடுத்து வடச்சட்டி பத்தாது, கீழே வச்சு வடச்சு. ஓகே ஓகே. எல்லாம் எடுக்க எடுக்க கட்லா மீன் மாதிரி மாறுது.
போன் கூட அது இல்லையா?
யார் நினச்சிவா?
ஆத்தி
அவர் ரெண்டு பேரும் அங்கே இணைஞ்சிட்டா.
யாரு
அவரும் மயனும்
இங்கிட்ட போய் அவன்.
ரெண்டு பேரும் வீடியோ ஆன் பண்ணுறதுக்குள்ள எழுத்துட்டியாடா. சரி சரி போடு.
மிதப்பா காண தெரிகிறது அப்படி.
ஓகே கொஞ்சம் நல்லா சரி. என்னடா அது தண்ணிக்கு இறங்குறாங்களே.
ஆத்தி இன்னைக்கு உருட்டிடுவாரு.
ரெண்டா வெட்டும்போது குடல் வந்துடும்டா. நட்டை நட்டு வெட்டுறான்னா பாதியை வெட்டு. சரி வெட்டு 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 பார்த்துக்கலாம்.
இப்போதான் மீன் சுத்தம்.
வெட்டு அப்படியே. ஓகே. ஏஆர் ஸ்கொயர் வடச்சடி எடுத்து போட்டு அப்படியே மிளகா அப்படியே போட்டு கிளையாக போகிறோம். இந்த இந்த போடு. 1 2 துண்டமா. அது நம்ம கோழி பண்ணையில பிடிக்கிற மாதிரி மாப்பிள்ளையோட கூசாலேருந்து 2 மீன் கலவான்ட்டு வரோம். ஆள் யாரும் வரல, அதனால மாப்பிள்ளையோட கூசாலேருந்து 2 மீன் ஆட்டியாக வரோம். கோழி பண்ணையில் மாதிரி 2 மீனை தூக்குறோம், பொறிக்கிறோம். நல்லா பெரிய மீனாக இருப்பா. ஓகே, இந்த மீன். ஓகே, கோழி மாதிரி ஓடுங்க மீன் விடா. மாப்பிள்ளை வலுவான கண்டையாக போட்டு அவனை. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்க.
சதக்கண்டனை.
எல்லாரும் வாங்க. இதுக்குள்ளே வச்சு கழுவுலண்ணே.
இது
அடுத்த மீன் பிரச்சனை அப்படியே பொறிச்சிடும். விரா மீன் 7 முழு விரா மீனை பொறிச்சிடும்.
நானும் அதே பிளான் பண்ணிட்டு இருக்கேன். வந்துருச்சா டவக்கன்னு போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம் பார்த்துக்கேன். வர மாட்டேங்குது.
சுத்தமான அப்படி
இது நல்லா அப்படியே ஸ்ட்ராங்
இருக்கு,
போதும்.
அவ்வளோதான் இருக்கு. இருந்தால் கொட்டுவிடு.
ஆ
இல்லை உப்பு கொஞ்சம் போட்டுக்க.
கொடுத்துருவா அப்படின்னா.
கொட்டு நல்லா இது இதுக்கு தேவைப்படும். நான் விட எல்லாத்தையும் எனக்கு விட. இந்த உப்பு போடு. சுத்தமான உப்பு. எந்த கடையில் வாங்கினது தெரியல. ஆனால் இருக்குல்ல. அந்த உப்பு போடு. இருக்கிற ஆபத்துக்கு தான் உப்பு. கடல் தண்ணி இருந்தால் கூட கடல் தண்ணி வரும். போதும்டா தம்பி, போதும்டா. ஓகே, கட்டி ஆரம்பிச்சிடும். இப்படி போட்டு போனா எடா குடலா
ஓ செல்லுங்கிறேன் செடி.
நல்லா உள்ள தடவியாம்மா. ஒவ்வொரு துண்டத்துக்கும் உள்ள தடவி. இது பாலா
ம்
ஓகே ஓடிக்கிருக்கா.
இருக்கு.
ஓகே, ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வைக்க போகிறான். இன்னும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது இன்னைக்கு. ஆயுதங்க தீப்பெட்டியை காண.
அது இருக்கட்டும், அந்த செடியை முதல்ல எடுத்து விடு.
இந்த என்ன சரியா அது பிடிக்கிட்டேன்.
அந்த அடுப்புக்கு முன்னாடி இந்த
அதுக்காண்டி தானே வச்சிருக்கீங்க. அக்கா அடுப்பு புகையாக வருது. ஏர் ஸ்குவாட் தெரிஞ்சாலா?
ஆ ஓகே.
அடுப்பு நல்லா புகையாக வருது. சுத்தமான எண்ணெய், கவர்மெண்ட் எண்ணெய், பாமாயில். என்னடா சிரிக்கிறீங்க? இது உடம்புக்கு நல்லதுடா. அதான்டா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஓகே ஏர் ஸ்குவாட் எண்ணெயை ஊற்றுவோமா? சட்டி காஞ்சிருச்சு நல்லா.
சிக்கு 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 ஊத்து. கொஞ்சம் ஊற்றுனேன், இது நிறையா வருவேன்.
அப்படி ஓகே.
அதை எடுத்து என்ன அங்கே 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 போய் மேலே நின்று அந்த ஓரத்தில் இருக்கணும்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துண்டமும் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது.
நோக்கில் வரணும்.
என்ன உள்ளுக்கு என்னமோ ஆடுது
ஆ தோல்
தோலா? சரி போட்டுட்டு போட்டுட்டு தோல் தானே.
ஆஹா ஹா ஹா. அப்படியே நல்லா தடவிட்டு பசி தாங்க முடியல, ஒரு சாப்பாடை போட்டுறோன்னு. இங்கே இப்படி மீன் எரிக்க கம்மாயை கட்டுக்கிட்டு இதே கம்மா கம்மா கரையில் வச்சு ஒரு குத்து. மாப்பிள்ளை மீன் பிடிக்க போயிட்டியா? இங்கிட்டு காட்டு. சுத்துப்புள்ளி இருக்காரா? இங்கிட்டு காட்டுப்பா, மீனை போட போறப்பா வாப்பா.
போட்டுறவா?
போடலாம், தாராளம் போடலாம்.
மீனை போடவா? சாமியை போட்டு போடுவாங்க. என்ன இவ்வளோ அப்படி காயில தண்ணி என்ன? இன்னொரு பீஸை போட்டுருவோமா?
என்ன என்ன காயில இருக்கு?
சின்ன பீஸ் அப்படியே அன்னை கொண்டு வந்து சட்டி எடுத்துட்டு வரல. இன்னொரு பீஸ் அப்படியே.
இல்லை இல்லை, ஏதோ பெரிய மீன்.
மீன்
மசுர கழுத்தி நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்காங்க வீட்டில். இல்லடா சரியா அந்த மீன். வால் பீஸ்லாம் பார்த்தா இழுக்கிருச்சு அப்படியே. தேனா இழுத்துமோ என்னமோ.
மீன் சரியா பயப்படுவா.
அடுத்த ரவுண்டு.
என்ன அதிகமாக இருந்தா
ஆமாடா மீன் வந்துருக்கு. தூண்டி போட்டுருக்காங்க. வாள் அப்படி தூக்கி போட்டு சதையை வைக்கிறோம். அப்படி காட்டுற மாதிரிங்க. அப்படியே இறங்கிடு. யாருங்க ஆவி பறக்குதா? தெரியுதா ஆவி? கால ஒளி என்னடா அது வாழ்க்கை.
இன்னைக்கு ஒரு புடி.
யாருங்க அரசன்
அருமை.
சூப்பரா இருக்குங்க. வந்து இங்கே பாருப்பா, சூப்பரா வெந்திருக்கு.
கரெக்டாக இருக்கு.
முள்ளே இல்லைங்க.
33 செகண்ட் ஓடிடுச்சு. ஓகேவா?
இதுதான் கால ஒளி சுடுதுடா.
கூடு ஒன்றும் பண்ண முடியலங்க.
இன்னும் போல்தான் இரு, நல்லா கடிக்க தொங்குச்சு. ஃபுல்லாக பெரிய தொங்கு புள்ள, பெரிய தொங்கு புள்ள. நல்லா கடிக்க விட்டுல மாப்பிள்ள. இல்லை மாப்பிள்ள அடுத்த அடியா தெரியுமே.
சாரி மாப்பிள்ள.
போடு போடு. நாலு இப்படியே 10 கண்டா எனக்கு வீடியோ எடுத்தா போதும்டா. செஞ்சே ஊத்துறா நீ இழுத்து எழுவல. யாரா கலண்டர்னு துள்ளின்னு தான் கலண்டர்ப்பா.
என்ன அது இழுத்து டக்குன்னு தூக்கிட்டு மாப்பிள்ள.
எடுத்து பைக்கில் ஓடு. ஓகே, நான் ரெடியாக இருக்கேன். இல்லடா போய் பிடிச்சோம் மாப்பிள்ள. கண்டு பிடிச்சோம். கண்டு இருக்கா இல்லையா?
கீழே பார்ப்போம்.
நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, நான் பிடிச்சிக்கிறேன். அளப்பாம இருக்கும் மாப்பிள்ள. அடுத்து விட்டுருச்சு மாப்பிள்ள.
விட்டுருச்சு மாப்பிள்ள.
ஓ ஏன்டா சரியா வந்து பிடிச்சா ஸ்லேப்பியா 1 கிலோ குறையாதியா?
மீன்ல மாட்டிட்டான் மாப்பிள்ள. போயிடுச்சானா?
கெண்ட போயிருச்சு.
அதான் பிள்ளைங்க
இல்ல
ஓ தப்பே எழுதிருக்கணே மாப்பிள்ள.
நான் இழுக்குது. நான் சொன்னேன் மாத்தியா உன்ட்ட?
ம் இருக்கா இல்லையா மாப்பிள்ள?
இல்லை, அது போயிடுச்சு மாப்பிள்ள. அதான் சுழிச்சுச்சுனா மாப்பிள்ள.
ஓ
நான் உன்கிட்ட வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு ஒன்று சொன்னேன், நான் கடிக்குதுன்னு. அப்போ இழுத்துருந்தேன்னா அவள் நல்லா லாக் ஆயிருப்பா. ஆ அம்மடா, தூக்கு தூக்கு மாப்பிள்ள.
ஓ சரியான பெருசு. விடுவோம் மாப்பிள்ள, விடுவோம் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, விடுவோம் மாப்பிள்ள. நல்லா போடுங்க மாப்பிள்ள, நல்லா போடுங்க மாப்பிள்ள. செல்லக்குட்டி நல்லா போடுங்க மாப்பிள்ள, நல்லா போடுங்க மாப்பிள்ள. ஏர் ஸ்குவாட் ஒவ்வொரு மீன் கடிச்சாலும் தரமாக கிடைக்குது. அண்ட் ரொம்ப நேரம் விட்டு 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 பொறுமையாக இருக்கணும் ஏர் ஸ்குவாட். அது முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இரு மாப்பிள்ளை, பொறுமையாக போடணும் மாப்பிள்ள.
பெருசாக வாயில வச்சிருக்கு.
பக்கு பக்குன்னு இருக்கு ஏர் ஸ்குவாட். மீன் எப்படி வெளியே வர போகுதுன்னு. போட்டோம் மாப்பிள்ள உள்ள. என்ன மாப்பிள்ள? ஓ அக்காலே போடுறா.
புடி மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள எவ்வளோ விழுந்துடாங்க மாப்பிள்ள.
உக்கால பண்ணி.
அந்த ஒரு மீன் இழுக்க அரை மணி நேரம் உட்காந்துருக்காங்க பேசாமல்.
ஆமாம்
ரொம்ப பொறுமையான விஷயம். மீன் பிடிக்க பொறுமை தேவை.
ஆமாம்.
ஓகே, நல்ல சைஸ் தான், 5 வர சைஸ் தான். அப்படியே புழு மரத்து போட்டுருமா பிள்ளைங்க. ஏய் பாத்தியா வந்துருச்சா? ஏர் ஸ்குவாட் பார்த்தா நம்ம ஒரு விராம எடுத்தோம். தொடர்ச்சியாக அடுத்த சிலை பண்ண அடிச்சிருச்சு. இருமா இருமா, கடிக்கணும் பிள்ளை. இங்கே நின்று அசையாம இரு இரு, இங்கே நின்றான். கடிச்சு நல்லா இழுக்கிட்ட மாப்பிள்ள. விராம முறை அடிச்சிட்டான் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இது? மாப்பிள்ள ரெடியாக மாப்பிள்ள. குச்சி மாப்பிள்ள நல்லா எடுத்து மேலே போட்டுருவோம் மாப்பிள்ள. யார் ஸ்குவாட் அடுத்த மீன் முறை அடிச்சிச்சு. விராமீனாதே இருக்குன்னு கன்ஃபார்மாக நினைக்கணும். மீன் என்னடா அமைதியாக கிடக்கு மாப்பிள்ள. நல்லா போட்டு மாப்பிள்ள சில குட்டி. சிலப்பா போடுறோம் சொல்லி வாய உள்ள மாப்பிள்ள அடிச்சாங்க விராமீன். 2 முள்ளு, ரெட்டை முள்ளு கோவிந்தா. ஒரு முள்ளு இல்லை, 2 முள்ளு இல்லை, 2 முள்ளு.
ராக்கு பயலுக
சரியான அடி மாப்பிள்ள. அப்படிதான் மாப்பிள்ள அடிக்கணும். சிக்ஸ் அடிச்ச மாதிரி அந்த முள்ளுனால மாட்ட தெரிஞ்சு பார்த்தியா?
வந்து சொல்லிட்டாப்ல. ஒரு அடிச்சிட்டாதான் அதான் நான் சாப்பிட்டேன். இந்த மீன் சின்னது மாப்பிள்ள.
ஓய் அடுத்து வாடா. இதே பெருசாக மாப்பிள்ள இருக்கு.
இல்லையா, நான் அவங்க அண்ணன் கேள்வியா மாப்பிள்ள. அது கூட நாட்டுங்கிறாங்க. கட்டை இருக்கும் முரட்டு மீன்.
ஆனால் ரிசல்ட்டு எப்படி கிடைக்குது பார்த்தியா? ரொம்ப நேரம் ஆனாலும் நான் தாண்டா கடிக்கிறேன்னு சொல்லி கடிக்குது யார் விராமீன்.
அது போதும் நல்ல மீன்.
என்ன மாப்பிள்ள சொல்லி தானே கடிக்குது.
ஓ
டேய் விரல்றா, கையை கடிச்சான் மாப்பிள்ள.
கடிக்கிறதுக்கு இல்லை மாப்பிள்ள, சிறாகு குத்துறா.
குத்துதா?
இன்னொரு முள் எடுத்துச்சா?
ஒன்று எடுத்துட்டேன்.
இன்னொன்று இந்த தான் கிடக்கு, சும்மா இழு வந்துடும். ஓகே மாப்பிள்ள, புழு அதுக்குள்ளே இருக்கும் மாப்பிள்ள.
இப்போ இந்த மீனை கொண்டு போய் போடுறதான் இப்போ ஒரு மேட்ரு.
டேய் ஓப்பன்லாம் டக்குன மட்டும் போய்
மட்டும் போய் ஓப்பன் மீன் டைட்டாக பிடிக்கணும்ல.
ஏற்பாடு. பொறுமையாக இருந்தால் பலனை பார்த்துக்குங்க. எந்த விஷயத்துலையும் பொறுமையாக இருந்தால் ஜெயிப்பான். ஏ கடிக்குது மாப்பிள்ள. ரெடியாக மாப்பிள்ள, ரெடியாக மாப்பிள்ள. பொறுமையாக மாப்பிள்ள, பொறுமை மாப்பிள்ள, ரொம்ப பொறுமை மாப்பிள்ள. நல்லா மூங்கிட்டு மாப்பிள்ள. ஒத்தா ஸ்லீப்டா ஆ களவழி தூக்குடா. இதான் மீன் மாதிரி வழக்கமாக இருந்துச்சு. ஏர்லேயே அடிக்கிறாங்க பாம்பாடு. கனமான வேலையை டக்குன்னு போட்டு வைங்க மாப்பிள்ள தண்டியை. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணிக்குள்ள இறங்க போகிறோங்க. வெயில் எரிச்சு வழக்கம் போல் வேலையை கட்டியாச்சு. மாப்பிள்ளை கிளம்பிட்டான்.
அப்புறம் பையன் எடுத்துட்டு வரீங்களா?
சரி போங்க எடுத்துகிறேன். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வந்துட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தாங்க வந்தோம். ஆழம் நம்மளே முக்கிருச்சு, அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஏன் இந்த பக்கம் வந்தோம்னா இந்த பக்கம் மாப்பிள்ளைக்கு வந்து பெரிய பெரிய மீனாக கடிச்சுங்க. அப்படியே வாயை பொளந்துட்டு தெரிஞ்சிச்சு மீன். மாப்பிள்ளை இங்கே ஃபோன் இருக்குது, எது இருக்குது, மாட்டினதை எடுக்கிற
போட்டு வைக்கிறதுக்கு இடம் வேணுமா?
நல்லா பாரு மாப்பிள்ளை பள்ளமா நல்லா போகும். 2 3 இது மாப்பிள்ள. அப்படி இல்லை காட்டு மாப்பிள்ள.
நெத்தி போட்டு போகலாம், எங்கேயும் முடியாது.
அங்கே வச்சுக்க மாப்பிள்ள. அடே கூசா எடுத்து இங்கே வீடா. பெரிய மீன்ல சின்ன மீன் பேசாம பொறுமையாரு. ஏர் ஸ்குவாட் நமக்கு எதிர்த்தாப்புல எதிரி தெரியாது. ஏன்டா அப்படி திருறாங்க? தலை
வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நல்லா கடிக்க விடுவோம். பெரியவானா அவங்கள இன்னும் உங்களை பிடிச்சுங்களா? ஒத்த கெண்டை நல்ல கிழங்கு கெண்டடா,
மணக்குது.
மணக்க முடியும்.
வாட்டர் வீட்டுக்கு வராது.
ஓடா
அருண் உன் பக்கத்துல கூப்பிடுது. டேய் நீ சும்மா குண்டவனே. நான் ஒன்றும் பண்ணலையா?
கண்டே காட்டுவோம்ல. ஒத்தா சைஸான கண்டை.
வந்து டெய்லி பண்ணிட்டாங்க பையன் அவனுக்கு தடுக்க முடியாது.
ஒரே இன்னும் உங்களை விடாம நீ சொல்லி வாங்க முடியல, வராம அடிச்சதுடா.
ஏய் அடுத்து உனக்கு ஒரு மசூர் கடிக்குதுடா.
விட்றா டேய், அதையும் உரிப்போம்டா.
நாட்டுக்கிழப்பி
எப்படி?
ம்
உட்காராமண்ணா.
ஆறாவது விடாம. ஏஆர் ஸ்குவாட் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மாப்பிள்ளை நானும் போட்டு தாக்கிட்டான். அந்த கம்மாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா டம்மு டம்முன்னு ஒரு 2 கிலோ கண்டையெல்லாம் அடிக்குது. நம்ம பிடிச்ச மீனை பாருங்கள். இந்த மீன் தான் நம்ம பிடிச்சது. பேக் கேமரா காட்டுறேன், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கண்டுங்க. கொடூரமாக ஏன் இருக்கோம்னா பசி தாங்க முடியல. பசியின் கொடூரம். அந்த தொப்பி போட்டேன் பாருங்கள், சரித்திரம் மீன் போட்டு இன்னும் போவானான்னு சொன்னேன். வாங்க நம்ம தான் வீட்டுக்கு போகணும், கிளப்பியாச்சு. வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஒரு குடி அப்படி
கட்டுறதுக்கு நீங்கள் பிடிச்ச மீனை பாருங்க. மாப்பிள்ளை வந்து விட்றா மீன் தட்டி எடுத்து விட்டியான். கிளப்போமா?
சரியான மீன்
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வீம்பு குயிலே இங்கேருந்து ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா யாருங்க இதுக்கெல்லாம் பொத்துதே வந்துருக்கான்.
முட்டுது.
வேற நம்ம இப்போ வந்து மிகவும் அடர்த்தியான காட்டுக்குள்ள இருக்கோம். வீட்டுக்கு போகிறதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த கரையில் பார்த்தீங்கன்னா 2 மக்கள் இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து காட்டுவாசி மாதிரி தெரியாங்க 2 பேரும். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே யாரும் பவர் பேங்க் வச்சுட்டு வந்துருக்காங்க நம்ம வீட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் இறங்கி நம்ம போகணும். கழுத்து தண்ணி இருக்கும். இதில் எப்படி நம்ம போக போகிறோம், எப்படி அந்த கரைக்கு போய் வெளில போகிறோம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். டன் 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 டன். அப்பளையோட அடி ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருந்துச்சு. ஒரு விராமினும் ஒரு சிலேப்பி ஒன்று விட்டுட்டாரு, பெரிய சிலேப்பியை.